வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. அண்ணா அறிவாலயத்தில் பரபரப்பு அப்படின்னா அது ஒரு பெரிய செய்தி தான். அண்ணா அறிவாலயத்தின் முன்பு வந்து இந்த திமுக காடே வேணான்னு ஒரு முன்னாள் எம்எல்ஏ தூக்கி போடுறாரு. என்ன அருந்ததியர் சமூகம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து உள்ள விட மாட்டீங்க அப்படின்னு அவர் கொந்தளித்த சம்பவம் இன்னைக்கு திமுகவை கதிகலங்க வைத்திருக்கிறது. ஏன்னா ஓட்டு போயிருமே வரக்கூடிய தேர்தல். ஸ்டாலினுக்கு தகவல் சொல்லப்படுது, உடனே வர சொல்லுங்கப்பான்னு பார்த்து குறையை கேட்டு வெளியே அனுப்புறாரு. மறுபடியும் அதே ஆடலரசன் இப்போ வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அங்கே இருக்கக்கூடிய பூச்சி முருகன் அவர் தான் என்ன உள்ள விடலை. பூச்சி முருகன் என்ன நினைக்கிறாருன்னா, ஸ்டாலின் வந்து இவர் என்ன சொன்னாலும் கேட்பாருன்னு அப்படின்னு இமேஜை உருவாக்குறாரு. நம்ம ஏற்கனவே இதை சொல்லியிருந்தோம். சிஎம்முக்கு அவரை வச்சுக்கிட்டு பின்னாடி வந்து ஒரு பெரிய ஒரு, அதாவது என்ன, ஒரு பெரிய குரூப் உள்ளேயே போக முடியல. அதிகாரிகள் மட்டமாகட்டும் சரி, அமைச்சர்கள் கூட இன்னைக்கு வந்து முதலமைச்சரை நெருங்க முடியாத அளவுக்கு பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. வெளியில நடக்கக்கூடிய பல விஷயங்கள் முதல்வருக்கு தெரியல சொல்லிட்டு இருந்தோம். இது உண்மையாயிடுச்சா? இப்போ பார்த்துட்டு இருக்க திமுக காரங்களோட இருங்க, யாங்கெல்லாம் சுயமரியாதைக்காரர்கள், எல்லாருக்கும் மரியாதை கொடுப்பவர்கள்ங்கிறீங்களே, ஒரு முன்னாள் எம்எல்ஏ வந்து காடை தூக்கி போடுறாருன்னா இந்த அளவுக்கு தான் இன்னைக்கு கட்சி இருக்கா? அப்போ வெளியிலிருந்து பார்க்கக்கூடியவர்களுக்கு அறிவாலயம் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து திமுகவுடைய ஒரு பெரிய ஒரு ஆலமரம் மாதிரி, நம்ம வந்து வழிபடக்கூடிய தெய்வம் மாதிரி. அப்படிப்பட்ட ஒரு இடம் அங்கே வந்து ஒரு முன்னாள் எம்எல்ஏக்கே இந்த கதினா சாதாரண தொண்டருக்கு என்ன கதி? அப்போ ஓட்டு போடுறதுக்கும் அங்கே இருக்கக்கூடிய மக்களை வேலை வாங்குறதுக்கு சுற்றி சுற்றி பம்பரமாக உழைச்சி திமுகவை ஜெயிக்க வைக்கிறதுக்கும் நிர்வாகிகள். ஆனால் அந்த நிர்வாகிகளை கண்டுக்க மாட்டீங்க. ஒரு முன்னாள் எம்எல்ஏக்கே இந்த நிலைமை. அதையும் அவர் சொன்ன வார்த்தை, அவர் என்ன சொல்றாரு வெளியில வந்துட்டு, இல்லைங்க எங்கள் ஏரியாவில் வந்து பயிரெல்லாம் ரொம்ப நாசமாயிடுச்சு, டிஜிட்டலை வச்சு கணக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. முழங்கால் தண்ணியில பெண்கள்லாம் நின்றுட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு பெரிய அளவுக்கு நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம். அவங்களுக்கு நிவாரணம் கொடுங்க தலைவர் தான் கேட்க போனேன், அதை கூட கேட்க விடாம தடுக்கிறாங்க. இது மட்டும் இல்லை, உங்க ஒரு 2 நாளைக்கு முன்னாடி மதுரையில் இதே மாதிரி தான் சிஎம் கூட்டம், மாணிக் தாக்கூர் கலந்துக்கிறார். இப்போ திமுகவுக்கும் பிஜேபிக்கும் திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் ஏழாம் பொருத்தம் உங்களுக்கு தெரியும். காங்கிரஸ் வந்து விஜய்கிட்ட பேசிட்டு இருக்காங்கன்னா ஒரு ரூமர் வரும்போது காங்கிரஸை நீங்கள் எப்படி வச்சுக்கணும்? உங்களுக்கு காங்கிரஸ் தேவை, காங்கிரஸுக்கு உங்களுக்கு தேவையில்லை. இப்போ காங்கிரஸுக்கு திமுக தேவையா, திமுக காங்கிரஸ் தேவையானா திமுகவுக்கு தான் காங்கிரஸ் தேவை. ஏன்னா அவர் தான் முதலமைச்சர் ஆக போறார். காங்கிரஸுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, தோத்தா கூட பிரச்சனை இல்லை. அப்போ நீங்கள் அவரோட எப்படி பழகணும்? உடனே பார்த்தீங்கன்னா இந்த மாணிக் தாக்கூர் தான்ப்பா நம்மளை எதிர்த்து எதிர்த்து பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு யாரோ ஒருத்தர் சொல்ல போவ, மீட்டிங் முடிஞ்ச உடனே வேகமாக ஓடிட்டாராம் மாணிக் தாக்கூர். அப்போ மாணிக் தாக்கூர் மனசில் எப்படி இருக்கும்? திமுக ரொம்ப எல்லை மீறி போகிறாங்க, இவங்களுக்கு ஒரு செக் வைக்கணும்னு நினைப்பாரா, நினைக்க மாட்டாரா? ஏன்னா ராகுல் காந்திக்கு வேறு நெருக்கமாக இருக்கார். இன்னொரு பக்கம் ஜோதிமணி அவர்கள் ராகுல் காந்தியோடைய குட் புக்கில் இருக்காங்க. தேவையில்லாமல் செந்தில் பாலாஜி வந்து காங்கிரஸ்லேருந்து ஆளை தூக்கணும், அவங்க சும்மா இருப்பாங்களா?
இதுக்கு மேலே பண்ணீங்கன்னா நல்லா இருக்காதுன்னு அவங்க ஒரு அறிக்கை விடுறாங்க. அப்போ அவங்க எவ்வளோ கடுப்பில் இருப்பாங்க. அப்போ திமுகவோட நல்லுறவாக இருக்கணும்னு நினைக்கிறவங்கள கூட நீங்கள் வந்து விரோதியாக பார்க்குறீங்க. இனிக்கோ இருதயராஜ்னு ஒருத்தர், அவர் தான் எப்பயுமே வந்து இந்த கிறிஸ்மஸ் பண்டிகை தான் கிறிஸ்மஸ் விழா நடத்திட்டு இருப்பார். போன வருஷம் கிறிஸ்மஸ் விழா சேகர் பாபு நடத்துறாரு. ஏன் சென்னைக்கே நான் தான் இங்கே, யார் இனிக்கோ இருதயராஜ், அவர் எதுக்கு நானே பண்ணுறேன். நீங்கள் கேட்கலாம், என்னங்க ஒரு இஸ்லாமியர் தான் நோன்பு திறக்கிறதுக்கான வேலையை பண்ணுவார், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்துவராக இருக்கவர் தான் கிறிஸ்மஸ் விழா நடத்துவார். கலைஞர் காலத்துலேருந்து அப்படி தான் இருக்குது. ஏன் திடீர்னு மாற்றுறாங்க? ஏன்னா இங்கே ஸ்டாலின் அவர்கள் கண்டிக்க மாட்டார். ஸ்டாலின் அவர்கள் இருக்கும்போது சிஎம்மாக இருந்தால் நம்ம என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்ட்டு அதிகாரிகளுக்கும் ஒரு அச்ச உணர்வே இல்லை, அமைச்சர்கள் சொல்லவே வேணாம். இன்றைக்கி இருக்கக்கூடிய இப்படி இருந்தால் கவர்மெண்ட் எப்படி ஓடும்? பொறுப்பு டிஜிபியை போட்டு முதல்வரை விருப்பப்படுறாரு, பொறுப்பு டிஜிபியை போடணுன்னு. தேர்தல் ஆணையம் வந்து என்னைக்கு ஹேண்ட் ஓவர் எடுக்கிறாங்களோ அன்னைக்கு அவங்க ஒரு டிஜிபியை போடுவாங்க. அந்த டிஜிபி தான் தேர்தலையும் நடத்துவார். ஒருவேளை தேர்தல் ஆணையம் போட்டு சீமா அகர்வாலை போட்டாங்கன்னா நல்லா யோசனை பாருங்க, அவங்களுக்கு நீங்கள் வாய்ப்புகள் மறுக்கப்பட்டிருக்கிறது. அவங்கள தூக்கி தேர்தல் ஆணையம் போட்டால் திமுக ஒரு வழி பண்ணிட மாட்டாங்க. இதெல்லாம் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஒன்று வேணாம், அந்த அறிவாலயத்தில் நடைபெற்ற சம்பவம் ஸ்டாலின் அவர்களுக்கு வெளியில் வந்ததுனால அவர் காதுக்கு போகுது. இல்லாட்டினா ஆடலரசனுடைய செய்தி இப்போ எல்லா சேனல்லையும் வந்துருக்கும். அந்த சேனலில் வரக்கூடாதுங்கிறதுக்காக பெரிய நெட்வொர்க் தடுக்குது. இன்றைக்கி திமுகவுக்கு ஆதரவான ஊடகங்கள் தான் வெளியுது. நீங்களே சொல்லுங்கள். இப்போ இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 10 சேனல் இருந்தது யூடியூப்னா அதில் 8 சேனல் திமுக ஆதரவு தான், திமுக நிலைவுத்தாளர் தான் பேசிகிட்டு இருப்பாங்க. இப்போ நம்மள மாதிரி ஆட்கள் பேசுறது கம்மியாக பேர் பார்ப்பாங்க, பெருசாக போகாது. ஆனால் அவங்க பேசுறது பார்த்தீங்கன்னா பெருசாக போகும். திமுக இமாலய சாதனை செய்து விட்டது, உதயநிதி அவர்கள் வந்து கின்னஸில் இடம் பிடிச்சிட்டாரு, இப்படி தான் இவங்க செய்தி. அப்படி தான் தமிழ்நாட்டில் இந்தியாவில் வந்து தமிழ்நாடு வந்து முதன்மை மாநிலமாக ஆயிடுச்சு, பொருளாதாரத்தில் முன்னணியில் இருக்கும், சிஎம் மாதிரி ஒரு முதல்வரே இல்லை, பெரும்பாலான மக்கள் சிஎம் தான் வரணும்னு நினைக்கிறாங்க. இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது பட்டியலின மக்களின் பாதுகாவலரே சிஎம் தான். ஏன்னாங்க பட்டியலின மக்களுக்கான குற்றங்கள் அதிகமாக வருதுன்னு ரிப்போர்ட் வந்திருக்கு. திருமா சொன்னாரா? ஏன்னா திருமா தான் அத்தாரிட்டி. அவர் சொன்னால் ஓகே, அவரே சொல்றதுல என்ன சொல்லிட்டு இருக்காரு அவர்? திமுக சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க அப்படிதான் சொல்லிட்டு இருக்காரு அவர். அவர் அப்படிதான் சொல்லுவார். அப்போ இந்த மாதிரி நிலைவத்துவான்கள் சொல்றதை மக்கள் நம்புவாங்கன்னு இவங்க யூடியூப் ஃபேஸ்புக்கில் சொல்றதை மக்கள் நம்புவாங்கன்னு இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் வேற ஒரு உலகம் இருக்கிறது. யூடியூப் ஃபேஸ்புக்கு இதை பார்த்து மக்கள் ஓட்டு போடுறது இல்லை. இவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும்னு அந்த இன்ஃப்ளூயன்சரையும் வச்சு, அந்த இன்ஃப்ளூயன்சர்லாம் நிறைய பேர் இருப்பாங்கல்ல, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது செய்வதை திருந்த செய்வாங்க, அது கூட சரியாக செய்ய தெரில. இந்த 30 பேர் மாநாடு, சாரி முப்பெரும் விழா மாநாடு, அந்த முப்பெரும் விழா மாநாடு சூப்பராக நடந்தது. தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம்னு ஸ்டாலின் ஒரு பெரிய ஒரு லட்சியத்தோடு இருக்காரு அப்படின்னு இந்த இன்ஸ்டாகிராமில் இருக்கவங்களுக்கு எழுதி கொடுத்து அதே மாதிரி பேசி வீடியோ வந்துருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. ஒருவேளை வந்து அரசியலே தெரியாத ஒருத்தர் பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சமையல் குறிப்பில் ஒரு அம்மா நிறையா ஃபாலோவர்ஸ் வச்சுருக்காங்க, அந்த அம்மா பேசுகிறாங்க, பார்த்தீங்களா தமிழ்நாடு தலை குனிஞ்சு போச்சு, ஸ்டாலினும் உதயநிதியும் சேர்ந்து தான் நிமித்தி விட்டுருக்காங்க அப்படின்னு சொன்னால் அங்கே இருக்க அந்த அரசியல் தெரியாத நினைப்பாங்க, ஓ ஒருவேளை உண்மையிலேயே தமிழ்நாடு தலை குனிஞ்சு போலக்குதுப்பா, ஸ்டாலினும் உதயநிதி வந்து தூக்கி நிறுத்திட்டாங்கப்பா, இவங்களுக்கு தான் நம்ம ஓட்டு போடணும் அப்படின்னு நினச்சிருவாங்கன்னு ஒரு கணக்கு. அது ஓரளவு உண்மையும் கூட. ஏன்னா அரசியல் தெரியும், ஆனால் ரொம்ப நாள் நீடிக்காது. பருப்பு மிளகு சாமான் வாங்கும்போது ரேட் ஏறி இருக்கும். ரோட்டில் நடந்து போனால் குண்டும் குழியுமான சாலைகள், பேப்பரை திறந்தா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. என்னங்க அந்த ஆட்சி தப்பு? ஏன்னா ரொம்ப முட்டு கொடுக்குற மாதிரி இந்த அம்மா பேசுகிறாங்க. யோசிப்பாங்களா யோசிக்க மாட்டாங்களா? ஒரே ஸ்கிரிப்டை எல்லாரும் பேத்தி மொக்கையானீங்களா இல்லையா? இதை எதையுமே தெரியாமல் சிஎம் இருக்காருன்னு நம்ம என்ன பேசுறதுன்னு தெரியல. இப்போ ஆடலரசன் அவர்கள் நேற்று திருத்துறைப்பூண்டி தொகுதியுடைய முன்னாள் எம்எல்ஏ வந்து இந்த அளவுக்கு ஆவேசமாக பேசிட்டு என் மக்களுக்கு நியாயம் கேட்க போறேன், அங்கே இருக்க ஒருத்தரை என்னை உள்ள விடாமல் தடுக்கிறாரு அப்படின்னு வெளிப்படையாக குற்றம் சாட்டுகிறார். ஏற்கனவே சொன்ன மாதிரி 1 to 1 நிகழ்ச்சி நடக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக நிர்வாகிகள் வராங்க. உங்கள் குறை என்னன்னு சிஎம் கேட்கறதே இல்லை. அவர் மட்டும் பேசுகிறார். போன தடவை ஓட்டு கம்மியாக போச்சுப்பா, எல்லாம் பண்ணுங்கப்பா, அவ்வளோதான். ஏதாவது ஒன்றா புகார் பெட்டியில் போடுங்க. புகார் பெட்டியில் யாரை பற்றி நம்ம ரிப்போர்ட் எழுதுகிறோமோ அவங்க தான் அந்த ரிப்போர்ட்டையே படிக்க போகிறாங்க. அங்கே 2 பேர் உட்காந்துருக்காங்க அறிவாலயத்தில் வேலை பார்க்குறவங்க. அவங்க தான் கட்டிங் வாங்கிட்டு சில வேலை பண்ணுறது. அவங்களே எழுத்து எப்படி புகார் கொடுக்குறது? இதுதான் 1 to 1. எதுக்கு இந்த 1 to 1? நல்லா யோசனை பாருங்க. அப்புறம் சிஎம் வந்து ஒருத்தர் பார்க்க வந்தார், எங்கள் அப்பா உங்களோட ஃபோட்டோ எடுக்கணும்னு சொன்னார். உடனே சிஎம்ஏ பேசுறது, நாளைக்கு வரீங்களா, அவர் என்ன கஷ்டத்தில் இருக்காரு, நாளைக்கு வரீங்களா அப்படிங்கிறது. இதை எடுத்து வீடியோ எடுத்து போடுறது. இது வந்து இதெல்லாம் சமூக ஊடகங்களை வைத்தே நீங்கள் வாழலாங்கிறது வந்து சரியான வாதமா? நீங்கள் என்ன யூடியூப் இன்ஃப்ளூயன்சரா படத்துக்கு ரிவ்யூ போடுறாரு துணை முதல்வர், இதெல்லாம் மக்கள் பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா? மறுபடியும் சொல்கிறோம், ஒரு சம்பவம் 2 சம்பவம் இல்லை, பல சம்பவங்கள் இந்த ஆட்சியினுடைய அவலங்களை காட்டி கொண்டிருக்கிறது. பயிரில் வந்து மக்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய வேளாண்மை பெருமக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம், கிடவுன் அமைக்கலை பாருங்க, முன்னாடியே இப்போ சரியாக வந்து அந்த நெல் கொள்முதல் நிலையங்களில் வந்து எல்லாமே வந்து தப்பாக இருக்குது, லேட்டாக பண்ணுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து இவங்க சொல்கிறது என்னென்னா ஆட்கள் கிடைக்க மாட்டுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆட்கள்லாம் முன்னாடியே தயார் பண்ணி வைக்கணுமா வேணாமா? அதுக்கும் காசு இருந்தால் தான் இங்கே பண்ண முடியும். நெல்மணியெல்லாம் முளைச்சிருச்சு, வீணாக போச்சு. உனா ஒன்றிய அரசு தான் காரணம்னு கடிதம் எழுதுறீங்க. இதுக்கும் ஒன்றிய அரசுக்கு என்னங்க காரணம் வந்தது? நெல் ஈரப்பதத்தை இப்படி கொடுங்க அப்படி கொடுங்கன்னு அதுக்கு ஒரு லெட்ரு. அங்கே போகாமல் இங்கே தலைமைச் செயலகம் வச்சு நீங்கள் பார்க்குறீங்க. நெல்மணிகளை பார்க்க சிஎம் அங்கே போகணும், பழனிசாமி எங்கே போகிறார்? அப்போ எதிர்கட்சியாக இருந்தால் தான் போவீங்களாங்கிற கேள்வி எழுமா எழாதா? நேராக கள்ளக்குறிச்சிக்கு போக மாட்டீங்க, அஜித் வீட்டுக்கு போக மாட்டீங்க, ஆனால் கரூர் சம்பவத்துக்கு மட்டும் போகிறீங்க. மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள், சரியான முடிவு எடுப்பார்கள். தொடர்ந்து நிறையா நம்ம அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.